ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் லக்ஷ்மி ஐக்ரிவா முபாஸ்மகி. இப்போ வந்து கண்ணாடியை பற்றி உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்கிறேன். கண்ணாடின்றது லட்சுமி கடாட்சம் பொருந்தியது. கண்ணாடி யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் லட்சுமியை வாசம் பண்ணுவாள். கண்ணாடின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வடதிசைக்கு அதிபதி குபேரன், கிழக்கு திசைக்கு அதிபதி இந்திரன், ஈசானிய திசைக்கு அதிபதிக்கு ஈசானிய ஈஸ்வரன். ஸோ இவங்க மூணு திசை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக நிறைய விஷயங்களை முன்னேற்றங்களை கொடுக்குறது. வடக்கு திசையில் கண்ணாடி மாற்றுறது வீட்டில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வடக்கு திசை வந்து குபேர திசையாக இருக்கிறதால குபேரதுன்னு தான் பண வரவுக்கு அதிகமாக. வடக்கு திசையில் யார் வீட்டில் கண்ணாடி இருக்கோ அவங்க இவங்களுக்கு பண வசதிகள் அதிகமாக வரும். இந்த திசையில் அந்த கண்ணு, அதாவது கிழக்கு திசையில் கண்ணாடி இருந்து அதை பார்க்க நேரிட்டால் அவங்களுக்கு வீட்டில் வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா விதமான சௌபாக்கியங்கள் எல்லாமே ஏற்படும். ஈசானிய திசையிலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். எல்லாமே இந்த ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்ணாடின்றது ஒரு முக்கியமான பொருள் வீட்டில் இருக்கும். உங்கள் வாசல் எந்த திசையில் இருந்தாலும் சரி, ஆனால் கண்ணாடி இருக்கிறதுக்கு இந்த வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு. மேற்கு திசையில் நீங்கள் கண்ணாடி வைக்கலாமான்னு கேட்கலாம். மேற்கு திசையில் கண்ணாடி வைக்கிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளு, ரிலேஷன் சர்க்கிளு இதெல்லாம் நல்லாயிருக்கும். பேசிக்கலாக பெரிய பெனிஃபிட்ஸும் இருக்காது, சின்ன சின்ன நிறைய பெனிஃபிட்ஸும் உண்டு. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் கண்ணாடி வைக்கக்கூடாது. தெற்கு திசையில் நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து தேவையில்லாத வீண் செலவுகள், உடல்நல கோளாறுகள், இந்த திங்ஸ் வந்து அதிகமாக ஏற்படும். இதை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கண்ணாடியில். அதால் தெற்கு திசையில் சேர்ந்த வச்ச மாதிரி தெற்கு திசை சேர்ந்த மாதிரி வைக்கிறது கண்ணாடி வைக்காதீங்க, அது நல்லது கிடையாது. ஸோ ஒரு ஒரு ஹாலை பொறுத்த வரைக்கும் வடக்கே, கிழக்கு, வடகிழக்கு ஓகே. மேற்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வைப்பாங்க நிறைய பேர். பெட்ரூமில் பீரோ இருக்கும், பீரோவில் கண்ணாடி இருக்கும். அப்போ பெட்ரூமில் கண்ணாடி வச்சிங்கன்னா நைட்டில் வந்து ஆத்மாக்கள் வந்து வெளியே வரும். உங்களுடைய ஆத்மாக்கள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு உடம்புல இருந்து வெளியே வரும். வெளியே வரும்போது அது வந்து தடைப்படும். அதால் உங்களுக்கு தூக்கம் வந்து தடைப்படும், தூக்கம் தடைப்படும், தூக்கம். அது மட்டும் இல்லாமல் தாம்பத்திய சுகங்கள்லாம் பாதிக்கப்படும். ஜென்ரலாக வந்து வாஸ்து பிரகாரம் தெற்கு இது பெட்ரூமில் கண்ணாடி வைக்கக்கூடாது ஒன்று. அந்த பெட்ரூமில் பாரு சில பேர் பார்த்தீங்கன்னா பீரோ வைப்பாங்க. பீரோ வந்து தெற்கு திசையில் தான் வைப்பாங்க. பீரோவில் கண்ணாடி இருக்கும். ஸோ அந்த கண்ணாடியை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். தாம்பத்திய சுகமும் அடிபடும். ரெண்டாவது பெட்ரூமில் கண்ணாடி வச்சிங்கன்னா தூக்கம் தளரும். அதெல்லாம் வைக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும், வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் அட்வைசபிள் கிடையாது. அதை பண்ணாதீங்க. ஓகே, கிச்சனில் வந்து கிழக்கு பக்கத்துலேயோ இல்லை வடக்கு பக்கத்துலேயோ நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா சாப்பாடு சமையல் பண்ணுறதுடைய டேஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். எப்படி ஸ்வீட் கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வைக்கிற இடத்துல கண்ணாடி வச்சுருப்பான். வச்சுன்னா ஒரு நிறைய ஸ்வீட் இருக்கிற மாதிரி அதில் ஒரு ஃபோக்கஸிங் உங்களுக்கு நிறைய காமிக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்லா பண்ணும். பட் சமையல் ரூமில் வடக்கு கிழக்கு திசையில் வைக்கணும். தெற்கு திசையில் எந்த இடத்துல எதுலேயுமே வைக்கக்கூடாது. முக்கியமாக நீங்கள் அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதேமாதிரி காலையில் எழுந்தோடனே கண்ணாடி பார்க்குறது நல்லது. ஆனால் பெட்ரூமில் கண்ணாடி வைக்கக்கூடாதுன்றதால நீங்கள் பெட்ரூம்லேருந்து கதவை திறந்தோன்னே வெளியே பார்க்குற மாதிரி வச்சிடணும். அது ரொம்ப பெஸ்ட்டு. மேற்கு திசையில் வந்து அதே மாதிரி டாய்லெட் பாத்ரூம் வந்து தண்ணீர் சக்தி வந்து அதிகமானது, அதிகம் யூஸ் பண்ணுறது வந்து டாய்லெட் பாத்ரூம். டாய்லெட் பாத்ரூம்லேயும் வடக்கு கிழக்கு வடகிழக்கு மூணு திசையில் மட்டும் கண்ணாடி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. தெற்கு பக்கத்தில் அந்த ரூம்லேயும் வைக்கவும் கூடாது. அதையும் நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க. இதில் வந்து டாய்லெட்டில் கம்பல்சரியாக இருக்கணும். ஏன்னா எதிர்மறை சக்திகள் வந்து உள்ளே ஒருத்த வந்து அந்த கண்ணாடி வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணி வெளியே அமுச்சிடும். ஸோ அதை முக்கியமாக பார்த்து அதை செய்யணும் நீங்கள். ஸோ வடக்கு திசையில் இதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கடிகாரம் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திசையில் ஒவ்வொருத்தர் வச்சுருவாங்க. ஆக்சுவலாக கடிகாரத்தில் கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடியோட ஃபோக்கஸிங் அதில் இருக்குது. ஸோ கடிகாரம் வந்து வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. பண வசதி இன்க்ரீஸ் ஆகும், தாம்பத்திய சுகம் இருக்கும், வீட்டில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும், வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் சேரும். ஆனால் தெற்கு திசையில் கடிகாரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் விரயங்கள் அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து சந்தோஷங்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும், உடல்நல கோளாறுகள் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக கண்ணாடி வந்து தெற்கு பக்கம் வச்சாலே உடல்நல கோளாறுகள் அதிகமாக வீட்டுக்கு வரும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு வரும். நீங்கள் வாசல் எந்த பக்கம் இருக்குன்றதெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்ணாடி வைக்கிற திசை தான் முக்கியம், கண்ணாடியை மட்டும்தான் முக்கியம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். வாசல் வந்து உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி இருந்துருக்கும். ஆனால் வாசலுக்கு எதிர்க்க சில பேர் கண்ணாடி வைப்பாங்க, ஆனால் அது தெற்கில் போய் அமைஞ்சிரும், அது பண்ணக்கூடாது. அதே மாதிரி கண்ணாடி ஃப்ரேம் போட்ட படங்கள் இருக்கு இல்லையா, தெற்கு திசையில் நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போ வந்து மூதாதையர்கள் இறந்தவர்கள் படங்களை வந்து தெற்கு திசையில் தான் வைக்கணும். ஆக்சுவலாக மற்ற எந்த திசையில் வச்சிருந்தாலும் உங்களுக்கு அதனால் பிரச்சனைகள் நிறைய வரும். அதே மாதிரி மூதாதையர்கள் இறந்த முன்னோர்கள் இவரோட படங்கள் வந்து பூஜை ரூமில் வைக்கவே கூடாது. நிறைய பேர் பூஜை ரூமில் வைக்கிறாங்க, அது ரொம்ப தவறானது. பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. ஸோ வந்து தெற்கு திசையில் படத்தை வைக்கக்கூடாது. அப்படி வைக்க வேண்டிய சூழ்நிலை அது மாதிரி வரும்போது ஹைட்டில் கொஞ்சம் தூக்கி வைங்க, கீழ்ப்பக்கத்தில் வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம கண்ணாடியில் வந்து நம்ம ஃபேஸோ நம்ம திங்ஸோ டிஸ்ட்ராக்ட் ஆகி போகக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப கம்பல்சரியாக கண்ணாடி வைக்க வேண்டிய ஒரு இடம் எதுன்னு சொன்னால் பூஜை ரூம். பூஜை ரூமில் வடக்கு திசையிலையோ கிழ வடக்கு திசையிலையோ நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா அந்த பூஜைக்கு எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பூஜையினுடைய எஃபெக்ட்டு ஒரு மடங்கு இல்லை, ஐந்து மடங்கு பத்து மடங்காக டெவலப் ஆகும். ஸோ பூஜை ரூமில் கட்டாயம் இருக்கணும். ரெண்டாவது ரெண்டாவது பூஜை ரூமில் கிழக்கே பார்த்தோ வடக்கே பார்த்து தீபம் போட்டிங்கன்னா அந்த தீபம் வந்து கண்ணாடியில் ப கிழக்கு பக்கத்துலேயும் வைக்கலாம், அதுவும் நல்லது. கிழ கிழக்கு பக்கத்தில் தீப ஒளி வந்து அந்த கண்ணாடியில் படுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தீபம் பார்க்குறது இருக்கும். ஆனால் எந்த காரணத்துக்கும் சாமிக்கு சிலைக்கோ சிலையை வச்சு நம்ம போடுற பிள்ளையார் இது மாதிரி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தீபம் வைப்பாங்க இல்லையா விளக்கு, அதுக்கு பின்னாடி பக்கம் கண்ணாடி வைக்கக்கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சைடில் வைக்கலாம், பின்னாடி வைக்கக்கூடாது. மேற்குலேயும் வைக்கலாம், பட்டு தீப ரூம் பூஜை ரூமில் வடக்கு திசைன்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதில் கட்டாயம் வைங்க. கண்ணாடி கண்ணாடி வந்து லட்சுமியோட கடாட்சம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுடைய சக்திகளை உங்களுடைய தெய்வ சக்திகளை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய இது இருக்கும். ஸோ கண்ணாடி வந்து எப்படி, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணுறவங்க வீட்டில் கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப பழைய கண்ணாடி, ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் யூஸ் பண்ணுவாங்க சில பேர் பார்த்துக்கலாம். ஆனால் கண்ணாடி வந்து எப்போவுமே சுத்தமாகவும் நீட்டாகவும் அழகாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கடாட்சம், லட்சுமி கடாட்சம் எப்போவுமே வரும். கண்ணாடி வந்து ரொம்ப அழுக்காவோ ரொம்ப இதுவாகவோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வைக்கக்கூடிய எந்த இடத்துல கண்ணாடி வச்சாலும் அந்த கண்ணாடி வந்து அழுக்காக இருக்கக்கூடாது. எப்போவுமே கண்ணாடியை வந்து தொலைச்சி பளிச்சுன்னு இருந்துன்னே இருக்கணும், பளிச்சுன்னு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட்டு அந்த இதுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி மொபைல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கிராச்சஸ்ஸு அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உபயோகப்படுத்தும் அந்த மாதிரி மொபைல் உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் வராது, நல்ல விஷயங்கள் வெளியே வராது, கெட்ட சகுனங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஸோ அதால் அந்த மாதிரி மொபைலில் ஸ்க்ராச்சஸ்ஸு அதர் திங்ஸ் இருந்ததுன்னா உடனே மாற்றுங்க. ஆனால் உடஞ்சி போனது இது பண்ணதை மட்டும் என்றைக்கும் உபயோகக்கூடாது. கண்ணாடி வந்து வீட்டில் உடையக்கூடாது. கண்ணாடி வீட்டில் உடைஞ்சதுன்னா தரித்திரம்னு சொல்லுவோம். தரித்திரம்னா ஏதோ ஒரு கெட்ட சகுனம் வந்து வீட்டில் நடக்கும். உடனே அந்த கண்ணாடியை தூக்கி போட்டுட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை தூக்கி குப்பையில் போடுவாங்க. ஓகே, குப்பையில் போடுவாங்க, சில பேர் புதைப்பாங்க, சில பேர் எப்படி எப்படி பண்ணுவாங்க. ஓகே, ஆனால் கண்ணாடியை வந்து இம்மீடியட்டாக உடனே அப்புறப்படுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த கண்ணாடியை தூக்கி போட்டுட்டு இது பண்ணால் கண்ணாடி உடையிறது நல்லது. சில பேர் வீட்டில் யாராவது வந்துட்டு போனாங்கன்னா கண்ணாடி உடையும். சந்தானமாக கண்ணாடியை வந்து வீட்டில் வந்துட்டு போகிறவங்க கண்ணாடி இருக்குது, அவங்களுடைய கண் திருஷ்டியை வந்து கண்ணாடி வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணி அனுப்பும். ஸோ அதால் கண்ணாடியை வந்து கண் திருஷ்டியை தூக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஸோ கண்ணாடி எல்லாமே பவர்ஃபுல்லானது. கண்ணாடியில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வரும். ஸோ வீட்டில் வச்சுக்க கண்ணாடியை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் நல்லா பக்காவாக வைக்கும். சிலர் வந்து சங்கு வச்சு, சங்கு எல்லாம் வச்சு இந்த மகாலிபுரத்தில் வைப்பாங்க. சுற்றி சங்கு வச்சு நடுவில் கண்ணாடி வைப்பாங்க. அது ரொம்ப நல்லது. ஸ்கொயர் டைப்பு, ரெக்டாங்குலர் டைப்பு, அதாவது சதுர வடிவம் செவ்வக வடிவத்தில் கண்ணாடி வைக்கிறாங்க. அது நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஓவல் டைப்பு, ரவுண்டு டைப்பு கண்ணாடி வந்து எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்கு கொண்டு வரும். சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ கண்ணாடின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து ஒரு தடவை இல்லை நூறு தடவை நீங்கள் பார்த்து சுத்தமாக தொடச்சி சுத்தமாக வச்சுக்கிறதுல தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. லட்சுமி கடாட்சம் வரணும்னா வீட்டில் கண்ணாடி வைக்கணும். வடக்கு கிழக்கு வடகிழக்கு எந்த ரூமாக இருந்தாலும் அதில் வைக்கணும். எதில் மட்டும் வைக்கக்கூடாது. எதில் அந்த பெட்ரூமில் மட்டும் கண்ணாடி வைக்கக்கூடாது. பெட்ரூமில் கண்ணாடி வச்சா நெகட்டிவ் எனர்ஜி அதெல்லாம் நிறைய வரும். அதாவது தூங்க முடியாது, கெட்டு கெடுத்து எல்லா பிரச்சனைகளும் வரும். இதை நீங்கள் அனுசரித்து நீங்கள் கண்ணாடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.
பத்து நிமிஷம்.